வணக்கம். நம்ம வந்து உணவு மாற்றத்துக்கு முன்னாடி தினசரி பழக்க மாற்றமும் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, காலையில் எந்திரிச்சதும் தலை குளிக்கணும். ஏன் குளிக்கணும் அப்படின்னா, பித்தம் வந்து இரவில் கூடி இருக்கும். அதனால் பித்தத்தை குறைக்கணும். பித்தத்தை குறைக்கணும், உடல் சூட்டையும் குறைக்கணும். அப்படி குறைக்கணும் அப்படின்னா தலை குளிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் எப்போ குளிக்கணும்னா காலையில் எந்திரிச்சும் விடிய காலை தலை குளிச்சிருங்க. அதே மாதிரி வாரத்தில் 2 முறை வந்து தலை குளிங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் வெயிலில் இருந்துட்டு அப்புறம் குளிங்க, சூரிய ஒளி படுற இடத்துல. அடுத்தது ரெண்டாவது சொல்ல விஷயம் என்னென்னா, கஷாயம் குடிக்கணும். டீ காஃபி குடிக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்கக்கூடாது. அது வந்து பித்தத்தை கூட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷாயமாக குடிக்கலாம். திரிகடு கஷாயம், ஹெர்பல்ஸ் எடுத்துக்கலாம். ஹெர்பல்ஸ் என்னென்னா கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, ஆவாரம் பூ கஷாயம். அதான் அந்த காலத்தில் பழமொழியே சொல்லியிருக்காங்க, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற பழமொழி கூட ஒன்று உண்டு. திரிகடு கஷாயம் அந்த மாதிரி கஷாயமாக குடிக்கலாம். காலையில் அவிச்ச உணவாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அறுசுவை மிகுந்த உணவுகளை வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போலாம் அதிக பேர் வந்து 6 சுவை கொண்ட உணவே சாப்பிட மாட்டிருக்காங்க. நம்ம சாப்பிட்டா தான் நம்ம குழந்தைங்களும் வந்து அதை சாப்பிடுவாங்க. அதனால நம்ம சாப்பிட்டு பழகுவோம், அதுதான் நல்லது. அதே மாதிரி பித்தம் வந்து அதிகமானால் ஃபஸ்ட்டு வந்து வரக்கூடிய வியாதி வந்து சித்த டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை வியாதி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பித்தத்தை குறைக்கக்கூடிய செயல் செய்யலாம். இனிமேலுக்கு நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் நன்மைகளை பற்றி வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.